நம்ம பல ஜென்மங்கள்ல பல முறை தவம் செஞ்சிருந்தா மட்டுமே இந்த பிறவியில நம்ம வாழ்நாள்ல நம்ம ஒரு தடவையாவது முருகா அப்படிங்கிற அந்த திருநாமத்தை நம்மளால சொல்ல முடியும். அறுபடை வீடுகள்ல மூன்றாவது படை வீடு தான் இந்த பழனி. இந்த பழனியுடைய பழைய பேரு திரு ஆவினன் குடி. திருனா மகாலட்சுமி, ஆனா காமதேனு, இனன்னா சூரிய பகவான். இவங்க மூணு பேரும் சேர்ந்து அவங்களுடைய செல்வ நலன்களை முருகப்பெருமான் கிட்ட தந்து வணங்கின இடம்தான் இந்த பழனி. எப்பவுமே முருகப்பெருமானுடைய சன்னதி கிழக்க நோக்கியோ இல்லைன்னா வடக்க நோக்கியோ தான் இருக்கும். ஆனா பழனி முருகப்பெருமானுடைய சன்னதி மட்டும்தான் மேற்கு நோக்கி இருக்கு. அதனாலதான் கேரள மக்கள் நிறைய பேர் வந்து பழனி முருகனை கும்பிடுறதுக்கான காரணம். புகழ், கல்வி, ஆற்றல், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், அறிவு, ஆயுள், நல்லுள், இளமை, துணிவு, நோயின்மை, நுகர்ச்சி, பொருள், பெருமை, இப்படிப்பட்ட இந்த பதினாறு செல்வங்களையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் குரல் சூடி உமையாள் மெய்யம்மை. இன்னைக்கு நம்ம அறுபடை வீடுகள்ல மூன்றாவது படை வீடான பழனியை பத்தி தான் பார்க்க போறோம். இருந்த இடத்தில் இருந்து நினைத்தாலும் கூட போதும், இந்த பிறவிக்கு வேண்டிய அருளும் பொருளும் நிறைவாக வழங்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகா அப்படிங்கிற திரு நாமத்தை நம்ம வாழ்நாள்ல நம்ம ஒரு தடவையாவது சொல்லணும் அப்படின்னா கூட நம்ம பல ஜென்மங்கள்ல பல முறை தவம் செஞ்சிருந்தா மட்டுமே இந்த பிறவியில நம்ம வாழ்நாள்ல நம்ம ஒரு தடவையாவது முருகா அப்படிங்கிற அந்த திருநாமத்தை நம்மளால சொல்ல முடியும். நம்ம எல்லாருமே அழகா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனா அதுக்கான வழிமுறைகள், டெக்னிக்ஸ் என்னன்னு தான் நம்மளாருக்கும் தெரியல. அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். அழகன் முருகனை ஆராதனை செய்தால் அழகு தானாக வரும். நம்ம எதை நினைக்கிறோமோ நம்ம அதுவாவே மாறுறோம். ஊரூரா போய் முருகன் புகழ பாடியவர் அருணகிரிநாதர் சுவாமிகள். எழுத்தென்னு பாடக்கூடிய புலவர்கள் ஒரு சிலரே, அதுல ஒருத்தர் தான் இந்த அருணகிரிநாதர் சுவாமிகள். எப்பவுமே நூலை எழுதின ஆசிரியர் தான் அதுக்கான பெயரையும் வைப்பாரு. ஆனா திருப்புகழ் அப்படிங்கிற பெயரை வச்சது முருகப்பெருமான், அதை தொடர்ந்து எழுதியது அருணகிரிநாதர் சுவாமிகள். எப்பவுமே ஒரு விநாயகர் துதி எழுதிட்டு தான் மத்த பாடல்கள்லாம் எழுதுவாங்க. ஆனா அருணகிரிநாதர் சுவாமிகள் எழுதிய முதல் பாடல் முத்தான பாடல், முத்தை தரு பக்தி திருநகை அப்படிங்கிற அந்த முருகன் பாடல். அதுக்கப்புறம் தான் அவர் கைத்தல நெருகனி அப்படிங்கிற இந்த விநாயகர் துதியை அவர் எழுதினாரு. இந்த கைத்தல நெருகனி அப்படிங்கிற இந்த பாட்டுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த பாடல்ல இருக்கக்கூடிய புள்ளி வச்ச எழுத்துக்களை விட்டுட்டு மத்த எழுத்துக்களை எண்ணி பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் இருநூறு எழுத்துக்கள் வரும். நூறு அப்படிங்கிற எண்ணிக்கை விநாயகரை குறிக்கும், இருநூறு அப்படிங்கிற எண்ணிக்கை ரெட்டை பிள்ளையாரை குறிக்கும். எப்பவுமே ஒன்னை விட ரெண்டு ரொம்ப விசேஷம். நம்ம மதுரையில நிறைய ரெட்டை பிள்ளையார்களை நம்மளால பார்க்க முடியும். இந்த பாட்டை ரெட்டை பிள்ளையாருக்கு பாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கைத்தல நீரை கனி அப்பமோடவல் போரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மட்பொருள் திரள் புயர் மத யானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடல் வினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதலோனே. முற்புறம் ஏறி செய்த முற்புறம் ஏறி செய்த அச்சுவன் நூரை ரதம் அச்சது போடை செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புன மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மரமருள் பெருமாளே. அக்கண மனமருள் பெருமாளே பெருமாளே. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு ஒரு பழமொழி இருக்கு. அடினா ஒருத்தரை அடிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, அடினா இறைவனுடைய திருவடின்னு அர்த்தம். நம்ம இறைவனுடைய திருவடியில சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இறைவன் உதவுற மாதிரி வேற யாராலையும் நமக்கு உதவ முடியாது. இதைத்தான் நம்ம சொல்றோம், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க அப்படின்னு. நன்றினா என்ன, விசுவாசம்னா என்ன? நன்றிங்கிறது வேற, விசுவாசம்ங்கிறது வேற. நன்றினா ஒருத்தர் நமக்கு செஞ்ச உதவிய நம்ம அப்பவே மறந்துடுவோம். இப்போ என்னோட பொருள் ஏதாவது கீழே விழுந்துருச்சு, அதை யாராவது எனக்கு எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா நான் சொல்வேன் ரொம்ப நன்றிங்க அப்படின்னு. இதை நான் அப்பவே மறந்துடுவேன். இந்த விஷயத்த நான் வாழ்நாள் பூரா நினைச்சிட்டு இருக்க போறது இல்ல. ஆனா விசுவாசம்ங்கிறது அப்படி இல்லை. ஒருத்தர் செஞ்ச உதவிய அவங்களுடைய வாழ்நாள் பூரா நினைச்சிட்டு இருக்கணும். இப்போ முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செஞ்சு சேவலும் மயிலுமா ஆக்கிட்டார். அதனால இந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால அவருடைய மகளான தெய்வானையையே முருகப்பெருமானுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கிறார். முருகப்பெருமான் செஞ்ச உதவிய அவருடைய வாழ்நாள் பூரா நினைச்சிட்டு இருக்கார். இது பேருதான் விசுவாசம். இதுதான் இந்த நன்றிக்கும் விசுவாசத்துக்கும் உள்ள வேறுபாடு. அறுபடை வீடுகள்ல மூன்றாவது படை வீடுதான் இந்த பழனி. இந்த பழனியுடைய பழைய பேரு திரு ஆவினன் குடி. திருனா மகாலட்சுமி, ஆனா காமதேனு, இனன்னா சூரிய பகவான். இவங்க மூணு பேரும் சேர்ந்து அவங்களுடைய செல்வ நலன்களை முருகப்பெருமான் கிட்ட தந்து வணங்கின இடம்தான் இந்த பழனி. ஆனா நம்ம எல்லாம் என்ன சொல்றோம், முருகப்பெருமான் ஆண்டியா மலையில போய் நிக்கிறார் அப்படின்னு சொல்றோம். இருந்தாலும் அந்த முருகனை கும்பிடுற நம்ம எல்லாருக்கும் பதினாறு செல்வங்களான புகழ், கல்வி, ஆற்றல், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், அறிவு, ஆயுள், நல்லுள், இளமை, துணிவு, நோயின்மை, நுகர்ச்சி, பொருள், பெருமை, இப்படிப்பட்ட இந்த பதினாறு செல்வங்களையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான்.
பழனி முருகப்பெருமானுடைய சிலை நாலடி உயரம். எப்பவுமே முருகப்பெருமானுடைய சன்னதி கிழக்க நோக்கியோ இல்லைன்னா வடக்க நோக்கியோ தான் இருக்கும். ஆனா பழனி முருகப்பெருமானுடைய சன்னதி மட்டும்தான் மேற்கு நோக்கி இருக்கு. அதனாலதான் கேரள மக்கள் நிறைய பேர் வந்து பழனி முருகனை கும்பிடுறதுக்கான காரணம். முதல்ல இடும்பனை கும்பிட்டுட்டு தான் அடுத்து முருகப்பெருமானை கும்பிடணும். அதுதான் முறை. நீங்க பழனி முருகப்பெருமானுடைய முகத்தை நல்லா உத்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய காதுகள் நல்லா பெருசா இருக்கும். ஏன்னா பக்தர்களுடைய குறையை கேட்டு உடனே தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பழனி முருகப்பெருமானுடைய காதுகள் நல்லா பெருசா இருக்கும். தினமும் ராத்திரி பழனி முருகப்பெருமானுக்கு சந்தனம் பூசிதான் நட சாத்துவாங்க. காலையில வந்து பார்த்தா அந்த சந்தனம் ஈரமா இருக்கும், அங்கங்கே பச்சையா இருக்கும். அந்த சந்தனத்தை ஒரு சின்ன உருண்டை உருட்டி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உடம்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும், பழனி முருகப்பெருமான ஆண்டி கோலத்துல பாக்குறதா இல்ல ராஜ அலங்காரத்துல பாக்குறதா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். தீராத பிரச்சனை, தீராத கடன் தொல்லை, தீராத நோய், தீராத கனவு வழக்கு, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறவங்க முருகப்பெருமான ஆண்டி கோலத்துல பாருங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரும். இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை பிறக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி எல்லாம் வேண்டுதல்கள் இருக்கிறவங்க பழனி முருகப்பெருமான ராஜ அலங்காரத்துல பாருங்க. இந்த மாதிரி வேண்டுதல்கள்லாம் உடனே நிறைவேறும். ஆனா நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, பழனி முருகனை தரிசனம் செஞ்சாலே ராஜயோகம் தான். வீரம், தைரியம், ஆற்றல், வெற்றி, நல்ல புத்தி, இதெல்லாத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர் முருகப்பெருமான். பாலும் கற்கண்டும் சர்க்கரை பாகும் கட்டி கரும்பும் கனிரசச்சாரும் தேனில் ஊறி தித்திக்கும் பல்லாவும் நாவில் ஊறும் அரசுவை உணவும் கற்பூர வாழையும் அத்திக்கனியும் கொய்த கனிகளும் கொய்யா கனியும் திராட்சை பேரிச்சை மாதுளம் கனியும் தெம்மாங்கனியும் தேவாமிர்தமும் உந்தன் பஞ்சாமிரதத்திற் கீடாமோ முருகா பழனிமலை திருக்குமரா. இப்போ நம்ம பழனி முருகப்பெருமானை பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து அறுபடை வீடுகள்ல நாலாவது படை வீடான சுவாமி மலையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தோட பொருளை சொன்ன இடம் இந்த சுவாமி மலை. அந்த ஈசனுக்கே குருவா இருந்து உபதேசம் செஞ்சதுனால முருகப்பெருமானுக்கு சிவகுருநாதர்னு பேரு. இந்த சுவாமிமலை ஸ்தலத்துல என்ன விசேஷம் அப்படின்னா, உங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல அறிவாற்றல் வரணும், நல்ல புத்திசாலியா இருக்கணும், சொன்ன பேச்செல்லாம் கேட்கணும், உங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அது இந்த சுவாமிமலை ஸ்தலத்துல நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த ஈசனுடைய வாக்கு. குழலின் ஓசையும் யாழின் இசையும் துன்புரு நாதமும் மதுரச கீதமும் சதங்கையின் ஒலியும் சங்கின் முழக்கமும் தாலாட்டலயமும் கோலாட்டலயமும் பச்சை கிளியின் கொச்சை ஒளியும் கூ கூ கூவென குயிலின் கீதமும் கன கன கனவென மணியின் நாதமும் பாழ்மனம் கமழும் மழலையின் மொழியும் முந்தன் கனி மொழிக்கு ஈடாமோ முருகா சுவாமி மலை திருக்குமரா.
நம்ம அறுபடை வீடுகள்ல பழனியை பத்தியும் சுவாமி மலையை பத்தின நிறைய தகவல்களை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி மீண்டும் நிறைய தெய்வ தகவல்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.